நான் சொல்வதை நன்றாக கேட்டுக்கொள். ஒரு ஊரில் இரு காகங்கள் நண்பர்களாக வானில் சுற்றிக் கொண்டு இருந்தன. அது ஒரு கோடை காலம். இரு காகங்களும் வெகு தூரம் பறந்ததால் அவ்விரண்டிற்கும் கடுமையான தண்ணீர் தாகம் எடுத்தது. அதனால் தண்ணீர் தேடி பல இடங்களுக்கு சென்றன. அது கோடை காலம் என்பதால் குளங்கள் எல்லாம் வறண்டு காணப்பட்டன. இரு காகங்களும் செய்வது அறியாமல் தண்ணீருக்காக தவித்தன. அப்போது ஒரு வீட்டின் வாசலில் வைத்திருந்த பானையில் தண்ணீர் இருப்பதை இரு காகங்களும் பார்த்தன. அந்த பானையின் அருகில் இரு காகங்களும் சென்று பார்த்தபோது அந்த பானையில் உள்ள தண்ணீர் மிகவும் அடிப்பகுதியில் இருந்தது. அதனால் தண்ணீரை எவ்வாறு எடுப்பது என்று இரு காகங்களும் சிந்தித்துக் கொண்டிருந்தன. அப்போது முதல் காகம் சொல்லியது, 5 தலைமுறைக்கு முன்னால் நமது பாட்டி கையாண்ட முறையை நாம் கையாள்வோம். நான் ஒரு ஒரு கல்லாக இந்த பானையில் போடுகிறேன். அதனால் அந்த தண்ணீரின் மட்டம் உயரும். அதன்பின் நாம் அந்த தண்ணீரை குடித்துவிட்டு செல்லலாம் என்றது. முதல் காகம் கூறியதைக் கேட்ட இரண்டாவது காகம், அட போடா பைத்தியக்காரா, இப்பவே தாகம் நாக்கை வரட்டுகிறது. இந்த லட்சணத்தில் கல்லைக் கொண்டு பானையில் போட சொல்கிறாய். அவ்வாறு நாம் அதை செய்தாலும் அந்த தண்ணீர் மட்டம் எப்போது உயர, நாம் எப்போது அதை குடிக்க, அதெல்லாம் என்னால் முடியாது. நாம் இன்னும் பல இடங்களுக்கு போக வேண்டியதிருக்கிறது. அதனால் நான் சொல்வதை மட்டும் நீ கேட்டுக்கொள். அதோ தெரிகிறதா ஒரு இளநீர் கடை? அதன் கீழே நிறைய உரியும் குழாய் இருக்கின்றன. அதனால் நீ ஓடிப்போய் அதில் 2 குழாய்களை மட்டும் எடுத்து வா என்றது. இரண்டாவது காகம் கூறியவாறு முதல் காகமும் ஓடிச் சென்று இரு குழாய்களையும் எடுத்து வந்து கொடுத்தது. அதை வாங்கிய இரண்டாவது காகம் இரு குழாய்களையும் ஒன்றோடு ஒன்றாக சேர்ந்து அந்த பானைக்குள் போட்டுவிட்டு தண்ணீரை உறிஞ்சி குடிக்க ஆரம்பித்தது. காகத்தின் தாகம் தீர்ந்ததும் முதல் காகத்திடம் அந்த குழாய்களை கொடுத்தது. அதன்படியே முதல் காகமும் குழாயின் துணை கொண்டு தண்ணீரை உறிஞ்சி தாகம் தீர குடித்தது. அதன் பிறகு இரு காகங்களும் தாகம் தீர்ந்ததும் சுதந்திரமாக வானில் பறக்க ஆரம்பித்தது. நீங்களும் காலத்துக்கு தகுந்தவாறு புதுமைகளை செய்ய பழகிக் கொள்ள வேண்டும். விஞ்ஞானம் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. நீங்களும் அதற்கு தகுந்தாற்போல் வளரவில்லை என்றால் வாழ்க்கையில் மிகவும் பின் தங்கிவிடுவீர்கள். அதனால் நீங்கள் பின்னோக்கி செல்வதை தவிர்த்து வாழ்க்கையில் முன்னோக்கி செல்ல பழகிக் கொள்ளுங்கள். நல்லதே நடக்கும். ஓம் சரவண பவ.